அடி சண்டாலி ஓம் பாசத்தால பாட்டு சண்டாலி ஓம் பாசத்தாலே தம்பி அமீர் அவர்கள் எடுத்து அந்த பருத்தி வீரெல்லாம் பாட்டு இருக்கு இந்த மூணு ஆண்டுகளில் இந்த அரசு பெற்றிருக்கிற அரிய உயரிய பெருமை ஆயிரம் ரூபாய் அரசு என்பதுதான் எதுக்காக பெண்களை குறிவைச்சு ஆயிரம் ரூபாய் கொடுக்குது பெண்களுடைய வாக்கை பெற முடியல ஏன் பாடல ஐயாத ஏ பல பாட்டு அடி சண்டாலி ஓம் பாசத்தாலே பாட்டு இருக்கு சண்டாலி ஓம் பாசத்தாலே தம்பி அமீர் அவர்கள் எடுத்து அந்த பருத்தி வீரலாம் பாட்டு இருக்கு எத்தனை பாட்டு இருக்கு நான் அனுப்புற வலையொலியில் ஒளி தட்டிப்பாரு சண்டாலான்னு ஐயா கருணாநிதி பலமுறை எழுதியிருக்காரு மனோரா உரையாடல் எழுதியிருக்காரு பாச பறவைகளை உரையாடல் எழுதியிருக்காரு சண்டாலனா யாருன்னு நம்முடைய தாத்தா நாமக்கல் கவிஞர் எழுதியிருக்காரு தாயை பழித்தவன் தந்தையை நிந்தித்தவன் நானும் சண்டாளன் நீதாண்டா சண்டாலன் இவனெல்லாம் எல்லாம் ஒரு பெரிய பா பாட்டு எழுதியிருக்காரு இருக்கு நீ எடுத்துப்பாரு கம்பராமாயணத்தில் இருக்கு கந்த சசிஷ்டி கவஸர் இருக்கு திருமுலர் தந்த திருமந்திரத்தில் இருக்கு பைபிளில் இருக்கு தமிழ்நாடு இருந்த என்ன அகல முதலில் சண்டாளன் ஒரு பெரிய பாடம் நடத்தி வச்சிருக்கான் சண்டாளன் கருணாநிதியை சண்டாளன் சொன்னது இவ்வளவு வலிக்குதுன்னா அறுப நூறு வருஷமா உலகத்தின் மூத்த குடி குடி எங்களை உலக மொழிகளின் தாய்மொழி தமிழின் பிள்ளைகளை எங்களை திராவிடர்கள் திராவிடர்கள் என்று நீங்கள் இத்தனை ஆண்டுகளாக சொல்லும் போது எங்களுக்கு எவ்வளவு அழிச்சிருக்கும்பாரு இது அவமானமா இருந்தால் இது ஒரு தேசினத்திற்கு எவ்வளவு பெரிய அவமானம் நீ நல்ல வீரன் எதற்கு தமிழ் புதல்வன் விருது தொகை கொடுக்கிற திராவிட புதல்வன் சொல்லு நீ பார்ப்போம் தகைசால் தமிழர் விருது தகைசால் திராவிடர் விருது கொடுங்க எங்க ஐயா நல்லகன் கொடுத்தீங்க இப்ப ஐயா குமரி ஆனந்தன் கொடுக்குறீங்களா தகைசால் திராவிடர் கொடுங்க பாப்போம் எவ்வளவு பெரிய ஏமாற்று இந்த மூணு ஆண்டுகளில் இந்த அரசு பெற்றிருக்கிற அரிய உயரிய பெருமை ஆயிரம் ரூபாய் அரசு என்பது தான் ஆயிரம் ரூபாய் அரசு பள்ளிக்கூடத்தை கட்டி சீரமைக்க முடியல சிற்றூர்கள் தரும் பள்ளிக்கூடங்களை நான் பிறந்த என் ஊரில் சிவகங்கை மாவட்டத்தில் அரணையூரில் நான் படித்த தொடக்க சீரமைப்பை நாங்கள் செஞ்சோம் எங்க அண்ணங்க ஊரில் இருக்க அன்னைங்களோடு நான் பணம் கொடுத்து சீரமைச்சேன் ஆனால் இன்னும் இரண்டு வாத்திய ஆசிரியர்களை பணி செய்ய முடியல போராடிட்டு பிள்ளைகளுக்கு சமைச்சு கொடுக்கிற சத்துணவு பணியாளருக்கு சம்பளம் கொடுக்க முடியல நீ கொழுப்படுத்திட்டு போய் சதுரங்க விளையாட்டு நூறு கோடிக்கு இப்ப இந்த ஃபார்முலா போர் ஃபார்முலா நாள் அப்படின்னு ஒரு கார் பந்தயம் அது ஐம்பது அறுபது கோடி அப்போ அறிவு கருவறையாக இருக்கிற வகுப்பறைகளை பள்ளிகளை ஒரு நாட்டின் எதிர்காலம் அந்த நாட்டின் ஒரு ஒரு அறிவார்ந்த சமூகத்தை உருவாக்க பணி கல்வி பணி அதை கற்கிற பள்ளிக்கூடங்களை சீரமைத்து ஆசிரியர்களுக்கு உரிய ஊதியம் கொடுத்து தரமான கல்வியை தேசத்தின் குடிகளுக்கு கொடுக்க முடியல கேட்டால் திராவிட மாடல் என்ன மாடல் என்ன மாடல் நீ ஏதோ பழங்குடி மக்கள் குறவர்குடிக்குத்தான் ஆபத்து பாதிப்பு நினைச்சிட்டு நீ நீ ஏதாவது ஆயிரம் ரூபாய்க்கு நீ கையெழுந்திரா இருக்க தமிழ் புதல்வன் அந்த அந்த அறிவிப்பு வரும்போது இன்னைக்கு செய்தித்தாளில் படினா படிச்சு பார்த்தீங்கன்னா வறுமை கல்வி கற்க கல்விக்கு ஏழ்மை ஒரு தடை இல்லை கல்வி கற்க ஏழ்மை ஒரு தடை இல்லை ஏன் ஆயிரம் ரூபாய் கொடுக்கிறார என் மக்கள் எடுத்துற ஒரே ஒரு கல்விதான் உங்க மகன் கேட்பேன் இந்த ஆயிரம் ரூபாய் இந்த அரசு ஏன் தர வேண்டும் எதற்காக தர வேண்டும் இந்த பணத்தை எப்படி தருது இந்த கேள்வியை நீங்கள் எழுப்பி பார்க்கணும் எதுக்காக பெண்களை கொடுக்குது பெண்களுடைய வாக்கை பெற முடியல எதற்காக பெண்கள் கல்லூரிக்கு பெற பெண்களை வைக்குது இளம் பெண்கள் இளைஞர்கள் சீமான் பின்னாடி ஆயிரக்கணக்கில் திரள்கிறார்கள் சீமான் யார் முதலமைச்சர் மகனா பேரனா இல்லை யார் ஒரு லட்சக்கணக்கான கோடி வச்சிருக்கானா பல ஆயிரம் கோடி வச்சிருக்கானா இல்லை பல முறை பதவியில் இருந்திருக்கானா இல்லை யார் இந்த கூட்டத்தில் ஒருவன் அவன் கண்ணாடியில் முகத்தை பார்க்கிற போது என் முகம் அவனுக்கு தெரியுது அவன் நினைக்கிறான் நான் தலைவன் என் முன்னாடி நிற்கல என் அண்ணன் என் சித்தப்பெயன் பெரியப்பையன் மாமன் மாம என் மகன் என்று இந்த மக்கள் என்னை நேசி கொடுறாங்க நடிகர் கட்சி ஆரம்பித்தால் அவரை பார்க்க கூடுவார்கள் சீமானை பார்க்க கூட மாட்டார்கள் அவன் என்ன பேசுகிறான் என்று கேட்க கூடுவார்கள் என்ன பேசுவான் அவர்களுக்காக பேசுவான் இதயத்தின் அடித்தளத்திலிருந்து பேசுவான் ஈரக் பேசுவான் உள்ளத்திலிருந்து பேசுவான் உதிரத்தை உருக்கி அதையே பேசுவான் பல ஆயிரம் ஆண்டுகளாக அவன் இனம் தூக்கிச் சென்ற வலியை மொழியாக்கி பேசுவான் அவனுக்காக பேசுவான் அதனால் எனக்கு அருகில் நிற்பான் பெருந்தலைவர் காமராஜர் வட இந்தியாவில் போய் பேசிக்கொண்டிருக்கிற போது தமிழிலே பேசிக்கொண்டிருக்கிறார் வேட்டி சட்டையில் தமிழ் முன்னாடி இருக்கிறவரெல்லாம் கைதட்டுகிறார்கள் அவர்களுக்கு தமிழ் தெரியாது கைதட்டுகிறார்கள் பக்கத்தில் இருந்து ஒருத்தர் கேட்கிறாரு அவர் என்ன பேசுறாரு ஏன் கைதெற்றிய என்ன பேசுறாருன்னு தெரியல ஆனால் எங்களுக்காக பேசுறாருன்னு தெரியுது அது மாதிரி இந்த மக்கள் என் உடன் பிறந்தவர்கள் தங்கை தம்பிகளுக்கு தெரியும் அந்த அண்ணன் அவங்களுக்காக பேசுகிறேன்னு தெரியும் அதனால ஒரே ஒரு தடவை கேளுங்க எதுக்கு இப்போ தமிழ் புதல்வனுக்கு காசு ஏன்னா அவருக்கு தெரியுது இந்த ஆயிரரூபா கொடுத்ததில் கொஞ்சம் இளம்பெண்கள் ஓட்டு நமக்கு விழுகுது ஏன்னா புள்ளிவே வரான் இப்போ இந்த இளைஞர்கள் சீமானுக்கு போடுறான் அவன் என்ன நினைக்கிறான் நம்ம ஒரு தொகுதிக்கு ஐம்பது கோடி செலவழித்தான் அவன் அஞ்சு லட்சம் தான் செலவழித்தான் வட்டி காசலை கூட செலவழிக்கலை நம்ம வந்து நிறுத்தும் போதெல்லாம் பெரிய பெரிய அமைச்சர்கள் மகன்களை நிறுத்தினோம் அவன் யாருன்னே தெரியல வேட்பாளர் இவ்வளவு வேலை இவ்வளவு வேலை செஞ்சோம் ஆனால் அவன் வந்து ஒரு ஆளாக கத்தி முப்பத்தஞ்சு லட்சம் முப்பத்தாறு லட்சம் ஓட்டை வாங்கிருக்கான் ஒரு ரூபா ஓட்டுக்கு கொடுக்கல யாரு போட்டது கிறித்த வயசு போடல ஏன்னா பிஜேபி பி டீம் நம்ம யார் சொல்றா மெயின் டீம் திமுக தான் கருணாநிதி ஐயாவின் நூற்றாண்டு விழாவுக்கு நாணயம் காசு வெளியிடுகிறது மத்திய அரசு இந்திய ஒன்றிய அரச ஏன் எப்படி வெளியிடுது எப்படி வெளியிடுது வெளியிடுது யார் ஐயா ராஜ்நாத் சிங் பாதுகாப்புத்துறை அமைச்சர் வந்து வெளியிட போறார் அந்த நேரத்தில் இவங்க ஒரு பண்ணுவாங்க பாரு அந்த மேடையை மட்டும் பாரு எவனாவது நிமிந்து நின்று பேசிட்டான் என்ன கேள்வி ஆனா நம்மளை பீட்டிம்பான் ராமர் ஆட்சியின் நீச்சிதான் திராவிட மாடல் ஆட்சி இவன் தான் இப்ப என்ன சொல்றான் நாங்க தாங்க பிஜேபி டீம் மெயின் டீம் இசட்டு டீம் வரைக்கும் நான் தான் போடல பறையர் வந்துடக்கூடாது கூடாது வென்றக்கூடாதுன்னு படையாட்சி போடுறதில்ல படையாச்சி வந்துடக்கூடாதுன்னு பறையர் போடுறதில்ல இல்லை இடையில சொந்த பிள்ளை நாம பலி ஓட்டு போடல ஆனாலும் முப்பத்தாறு லட்சம் போட்டிருக்கான் எவன் போட்டான் எவன் போட்டான் இன்றைக்கு கல்லூரியில் படித்து கொண்டிருக்க பிள்ளைகள் புதிய வாக்காளர்கள் தலைமுறை பிள்ளைகள் அவன் என்ன நினைக்கிறான் இந்த நாட்டின் எதிர்காலத்தை காப்பாற்றணும்னா நாம் தமிழர் கட்சி வெல்லணும்னு நினைக்கிறான் இன்னைக்கு நாலரை லட்சம் முத தேர்தலில் அப்புறம் பதினேழரை லட்சம் அப்புறம் முப்பது லட்சம் இப்போ முப்பத்தாறு லட்சம் இது ஒரு கோடியே இருபது லட்சமாக ஆகும் இந்த நாடு நமதாகும் இந்த துயரங்கள் இந்த துன்பங்கள்லாம் ஒழியும் நீ கவலையேப்படாது நம் ஒவ்வொருவரும் போராடணுங்கிற முடிவுக்கு நீ வரணும் யாரோ ஒருத்தருடைய வேலைன்னு நீ போய் இருக்கக்கூடாது என்னையே சொல்லுவாங்க மூணு மணிக்கு படுத்த ஆறு மணிக்கு எந்திரிச்சு பயிற்சிக்கு போயிட்ட இந்த மூணு மணி நேரம் உறக்கம் போதுமா அப்படின்னு உலகத்தில் சாதித்த எல்லாருடைய வரலாறையும் படித்தா மிக குறைந்த நேரம் தூங்கியவனாக தான் இருக்கான் எங்களுடைய தலைவர் நம்முடைய தலைவர் கற்பித்ததென்ன உறங்காதே ஓடு நீ அடிமை அடிமை உரிமை பெறும் வரை ஓடு உன் இனம் விடுதலை பெறும் வரை ஓடு ஓடு ஒரு நாள் நிம்மதியாக உறங்கலாம் உன்னை ஒருவரும் எழுப்ப மாட்டார்கள் உன் மரணத்திற்கு பிறகு அப்படின்னு என்ன சொல்றார் மரணமலை ஓடுறாங்க அப்படி அவர் ஓன்னர் அவர் பிள்ளைகள் நாமும் ஓடணும் எதுவரை விடுதலை நம்முடைய ஐயா அப்துல் கலாம் என்ன சொல்றார் உன்னால் வரை போராடாதே நீ நினைத்தது முடியும் வரை போராடுறாங்க நீ என்ன நினைக்கிற தூய தமிழர் ஆட்சி தமிழ் தேசிய ஆட்சி இங்க மலரணும் ஏதோ குறவர் குடிதான் தாழ்த்தப்பட்டிருக்கு ஒடுக்கப்பட்டிருக்கு ஆதி தமிழ் குடி பறையர் குடிதான் தாழ்த்தப்பட்டிருக்கு ஒடுக்கப்பட்டிருக்கு நீ என்ன வாழ்ந்துட்டேன்னு சொல்லு சொல்லு நீ சொல்லு ஒன்றும் கிடையாது அதனால எல்லோரும் சேர்ந்து இந்த பணியை செய்யணும் இது காலம் கையளித்திருக்கிற கடமை வரலாறு நமக்கு விட்டிருக்கிற பெரும்பணி என்பதை என் அன்பு உடன்பிறந்தார்கள் என்னும் இலையை என் தம்பிதங்கள் புரிந்து கொள்ளணும் அவன் பேசுவான் வியாக்கியானம் பேசுவான் இதெல்லாம் வெல்றதா இதெல்லாம் போகிறதா இவன் அதை பேசிவிட்டான் அதை பேசிவிட்டான் சீமான் இப்படி மேடையில் பேசலாமா அப்படின்னு இப்போ ஒன்றும் அப்படி பேசலையே ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு புத்தகம் வெளியிட்டேன் எங்கள் ஐயா மருத்துவர் பழனிவேறுடைய புத்தகம் அந்த வெளியீட்டில் நான் அப்படி பேசலையே நீ என்ன மொழியில் பேசுகிறியோ அந்த மொழியில் பேசினால்தான் உனக்கு புரியும் அதனால தான் அப்படி பேசுகிறோம் எங்கள் தலைவர் எங்களுக்கு கற்பித்ததான் உன் எதிரி எந்த மொழியில் பேசுகிறானோ அதே மொழியில் பேசுகிறா கருத்துனாலும் கருத்து கருவினாலும் கருவி துப்பாக்கி தூக்கி வரவனுக்கு முன்னாடி போய் பிரசங்கம் பண்ணிருக்க முடியாது நான் எந்த ஆயுதம் எடுக்க வேண்டும் என்பது எப்போதும் என் எதிரிகள் தான் தீர்மானிக்கிறார்கள் அதை நீ புரிஞ்சுக்கணும் வாங்க சீமான் வாங்க ஐயா வாடா சீமான் என்னடா சொல்றான் இதாங்க இதுதான் புரிஞ்சுக்கிச்சா இதுக்கு மேல விளக்கம் கூடாது இதுதான் அன்புனா அன்பு வம்புனா வம்பு நீ வெட்ட போது விழுந்து கும்பிட ஈன பயனை நினைச்சுக்கிறத எங்களை இந்த கூட்டத்தை நீ வெட்டணும்னு நினைக்கிறதுக்கு முன்பே வெட்டி முடிக்கிற ஆட்கள் என்பதை மனசுல வச்சுக்கிட்டு இயங்கு இந்த ஆட்டத்தை நீ எவ்வளோ நாள் ஆடுவாயின்பாரு தம்பி எவ்வளவு வேகமாக சுத்துறோம் முதல்ல சுத்தி விட்ட பம்பரம் எங்க ஆணி இருக்குனே தெரியாத அளவுக்கு வேகமா சுத்தும் ஒரு நாள் அப்படியே தள்ளாடி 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 சத்தமே விழும் நாங்க எப்படி தெரியுமில்ல ஆக்கர் போடுறதுக்கு சுத்திட்டு பம்பரத்தை நாக்கில் எச்சு தொட்டு அப்படியே நிற்போம் விழுந்த உடனே போட்டா ரெண்டா தெரிச்சு ஓடும் ஒரு நாள் நீ விழும்போது மண்டையில ஆக்கரை போட்டு பேக்கலை நீ இரு